பவி, நான் ஒன்று உன்கிட்ட கேட்கவா?
என்ன மாமா?
உனக்கு உங்க அப்பாவை ரொம்ப பிடிக்குமா, இல்லை உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்குமா?
அப்பாவைதான்.
ஏன் அம்மாவை பிடிக்காதா?
பிடிக்குமே, ஆனா அதை விட அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அப்படி?
ஏன்னா நான் அம்மாவை சின்ன வயசுல இருந்து பார்த்ததே இல்லை. அம்மா இருந்திருந்தா என்னை எப்படியெல்லாம் பார்த்திருப்பாங்களோ அப்படியெல்லாம் அப்பா தான் என்னை பார்த்துக்கிட்டாரு. அதனாலதான் என் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா உன் அம்மா மட்டும் இருந்திருந்தா உன்னை அதை விட ரொம்ப நல்லா பார்த்துருப்பாங்க தெரியுமா? ஒருத்தர் மேல அன்பு காட்டுறதுல உன் அப்பா 100 மடங்குன்னா பவானி 1000 மடங்கு அதிகம். உன் அம்மாவுக்கு இந்த உலகத்துல யாரும் சமமாக முடியாது. ஏன் உன் அப்பா கூட சமமாக முடியாது.
நீங்க அம்மாவை பத்தி இவ்ளோ பெருமையா சொல்றீங்க, ஆனா அவங்க போட்டோவை கூட இங்க வைக்க விட மாட்டேங்கிறாங்க. போங்க மாமா.
அப்படியா? யார் போட்டோ வைக்க கூடாதுன்னு சொன்னது?
சித்தியும் அத்தையும் தான்.
சரி வா, நான் மாட்டுறேன்.
அப்படின்னா அப்பாவோட போட்டோவையும் சேர்த்து மாட்டணும், ஓகேவா? ஏன் மாமா அம்மாவோட போட்டோ மட்டும்தான் இந்த வீட்ல இருக்கணுமா?
அப்படி இல்லை, ஆனா பாரதி போட்டோ மாட்டினா தேவையில்லாத பிரச்சனை வரும்.
என்ன பிரச்சனை?
சொன்னா உனக்கு புரியாது. பாரதி பவானியை கல்யாணமே பண்ணியிருந்தாலும் அவன் இந்த வீட்டுக்கு சமமான ஆள் இல்லைன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
ஏன் அப்படி நினைக்கிறாங்க?
ஏன்னா ரெண்டு பேரும் வேற வேற ஜாதி இல்லை,
ஜாதினா என்ன மாமா?
அவங்க பிறந்த குடும்பம் ரெண்டும் வேற வேறன்னு அர்த்தம். ரெண்டும் ஒன்று கிடையாது. உங்க அம்மா பெரிய ஜாதி, உங்க அப்பா அப்படி இல்லை. அதான்.
அண்ணா, எங்க அப்பாவும் அம்மாவும் ஒரே குடும்பம் தானே மாமா? அப்புறம் என்ன? ஸ்கூல்ல எல்லாரும் ஒண்ணுன்னு தானே சொல்லி தராங்க, அப்புறம் எப்படி எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு சமம் இல்லைன்னு சொல்றீங்க? தப்பு தானே மாமா? என் அப்பாவுக்கு என்ன மாமா குறை? அவர் எவ்வளோ நல்லவருன்னு தெரியுமா? எத்தனை பேருக்கு உதவி பண்ணிருக்காருன்னு தெரியுமா? ஆனா நீங்க எல்லாரும் இல்லாதத இருக்குன்னு நம்புறீங்க. என்னைக்கு என் அப்பாவும் உங்களுக்கு சமமானவர்னு நினைச்சு அவர் போட்டோவையும் இங்க மாட்ட முடியுதோ அன்னைக்கே அம்மாவோட போட்டோவையும் மாட்டிக்கலாம் மாமா. எனக்கு ரெண்டு பேருமே ஒண்ணுதான் மாமா.
மாமா, நீங்க சொல்ற ஜாதியில எங்க அப்பா பெரியவரா சின்னவரான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவரு ரொம்ப நல்லவரு. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும்.